தயிர் சாதம். தயிர் சாதம் அப்படியே கப்பில் இருந்து திருப்பி கொட்டினதால அப்படியே கப்போட ஷேப்போடு இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் தயிர் சாதத்தில் மஞ்சள் கலந்து தாளிக்கிறது பிடிக்கும்? நாங்கள் வந்து குழந்தைங்களுக்காகவும் நாங்களும் சாப்பிட்றதால மஞ்சள் வந்து சளி பிடிக்காம இருக்கிறதால மஞ்சத்தூள் போட்டு தான் செய்வோம். சில பேருக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்க்குறதே பிடிக்காது. ஆனால் நாங்கள் எப்பயுமே மஞ்சத்தூள் சேர்ப்போம். தயிர் மோர் எல்லாத்துலேயுமே தாளிக்கிறதுனாலும் அப்படி தான் செய்வோம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணாமல் எந்த ஒரு இதுவும் செய்கிறதில்ல. மஞ்சத்தூள் வந்து அவ்வளோ நல்லது, கிருமி நாசினி. அப்புறம் தொண்டையில் வந்து பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணிடும். அதனால் குழந்தைக்கு கொடுக்குறதால நீங்களும் சுக்கு இஞ்சி அல்லது சுக்கு இல்லைன்னா இஞ்சி அதோட மஞ்சத்தூள் கலந்து தாளித்து சாப்பிட்டு பாருங்கள். சளி பிடிச்சவங்களுக்கு கூட சளி பிடிக்காது, சீக்கிரம் செரிமானமாகும். சுக்கு இஞ்சி சேர்க்குறதால ஈஸியாக டைஜஷன்னா அது தயிர் சாதம் மட்டும்தான். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வெய்ய காலத்துக்கு கண்ணுக்கு குளிர்ச்சி, உடம்புக்கும் குளிர்ச்சி. தயிரெலாம் சேர்த்து பாருங்கள், உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். அது சேர்க்காததால தான் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாது எதுவுமே சேராதுங்கிறாங்க. தயிர் அவ்வளோ நல்லது. தயிர் பிடிக்கலனா மோராக வந்து அதோடய ஃபேட்டை நீக்கிட்டு நம்ம வந்து மோர் சிலிப்பி மோராக வந்து தண்ணி நிறையா கலந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கருவேப்பிலை மோர் எடுத்துக்கிறவங்களுக்கு கண் பார்வையும் நல்லாயிருக்கும், முடி நல்லா கருகருன்னு வளருங்க. ஆமாம், என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து மோரில் வந்து கருவேப்பிலை அடித்து அடித்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ முடி, எவ்வளோ தான் வெட்டினாலும் அப்படியே முடி அடர்த்தியாகவே இருக்கும், சூப்பராக வளரும். அதான் நினச்சிட்டேன், அவங்க நிறைய மோர் குடிப்பாங்க. அதேமாரி கருவேப்பிலை சேர்க்காம எடுக்க மாட்டாங்க. கருவேப்பிலையும் மோரும் அவ்வளோ முடி வந்து க்ரோத்து நல்லா கொடுக்கும். ஸ்கின்னுக்கும் நல்லா ஸ்கின் டோன் நல்லா கொடுக்கும். நம்ம வந்து ஃபேஸ் க்ரீமு அதெல்லாம் போடுறதுக்கு பதிலாக உள்ளே வந்து ஆகாரங்கள் நல்ல ஆகாரங்கள் கொடுத்தோம்னா ஸ்கின் வந்து பளிச்சுன்னு இருக்கும். இதுக்காக ஃபேர்னஸ் க்ரீமு அது இது லொட்டு லொசுக்குன்னு முகத்தை ப்ளீச் பண்ணுறதெல்லாம் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நாமளே வீணாக ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடாது. வாழைப்பழம் இருக்குல்ல, வாழைப்பழம் பப்பாளி பழம் இதெல்லாம் வந்து மசிச்சு லைட்டாக, ரொம்ப அதுக்குன்னு ஒரு பழம் ஃபுல்லாக போடக்கூடாது, கொஞ்சமாக எடுத்து அதை கூட அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஃபேஸ் அப்படியே வலுவலுன்னு சூப்பராக இருக்கும். சும்மா அந்த கண்ட கிருமிகள்லாம் எடுத்து ஸ்கின்னில் போட்டிங்கன்னா ஸ்கின்னில் இருக்க செல்லை வந்து டேமேஜ் பண்ணி ஸ்கின் இன்னும் தான் க்ளோ ஆகாது, மங்கு தான் படியும். அதனால் நீங்கள் வந்து யாரும் ஃபேஸ் க்ரீம்லாம் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. அப்போக்கி மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் போகிறோமா அப்போக்கி மட்டும்தான் நல்லாயிருக்கும். மற்ற நேரத்துக்கு பார்த்தோம்னா ஸ்கின்னை வந்து ரொம்ப முன்னே இருக்கிறத விட டார்க் ஸ்பாட்ஸ் வந்து அதிகமாகிடும். அதனால் யாருமே வந்து க்ரீம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக பப்பாளி பழம் உள்ளுக்கும் சாப்பிடுங்க. ஃபேஸ் க்ரீமாக வெளிலேயும் அதையே வந்து மசாஜ் அந்த கூழை வந்து அப்ளை பண்ணிகிட்டே வாங்கலாம். ஸ்கின் டோன் வந்து சூப்பராக இருக்கும். நான்லாம் அதை தான்ப்பா போடுறேன். ஒரு பரு கூட வராது. ஃபேஸ் வந்து அவ்வளோ வலுவலுன்னு அழகாக இருக்கும். ஓகேவா? Thank you, bye. தயிர் சாதம் பிடிக்கிறவங்கள கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends.